தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. தயக்கமின்றி வியக்கும் வண்ணம் பேசும் Tamilal Inaivom இயக்கத்தின் தலைவர் பட்டிமன்ற நடுவர் அவர்களே, எம் அணியினரே, நாரதர் கழக மன்றத்தின் உறுப்பினர்களான எம் அணியினரே, உலகெங்கும் உள்ள உன்னத தமிழ் மக்களே, அனைவருக்கும் இணக்கமான வணக்கம்.
அடடடே. பாராட்டுறாங்களா திட்டாங்க தெரியல. இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
எதிரணி தலைவி கவிதா அவர்களே, நீங்கள் நடுவரை இளைஞர் என்று சொல்லிவிட்டால் தீர்ப்பு உங்கள் பக்கம் நிச்சயம் வராது என்பதை ஆணித்தரமாக முதலில் உரைத்துவிட்டு, குழந்தைக்கு தாலாட்டு யார் பாடுறாங்க?
அதுவும் நியாயம்தான்.
எல்லாம் இப்ப தாலாட்டு பாடுறதுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் இந்த ஆப்பு, இந்த செயலி, இந்த இதை பயன்படுத்துங்க என்று சமூகம் நம் மீது திணித்து கொண்டுதானே இருக்கின்றது. மந்திரம் கற்போம், வினை தந்திரம் கற்போம், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று மகாகவி பாரதி பாடியது போல தொழில்நுட்பம் இன்று புகாத துறையோ வீடோ இல்லமோ இடமோ இல்லவே இல்லை. காலையில் அலாரம் வைப்பதிலிருந்து தொடங்கி இரவு புலனம் பார்த்துவிட்டு உறங்கும் வரை இளைய தலைமுறை தொழில்நுட்பத்தில் மூழ்கி கிடக்க நீங்கள் சொன்ன அந்த குடும்பத்தை விட சமூகம்தான் பெரும்பாலான காரணமாக இருக்கின்றது. நடுவர் அவர்களே, குழந்தைகள் எழுத பழகும் போது விரல்களால் பழகினால் நெகிழ்வுத்தன்மை ஏற்பட்டு மூளையின் நரம்புகள் தூண்டப்படும். ஆனால் இன்று தொடக்க பள்ளியிலேயே கணினியில் கற்பிப்பதும் வீட்டு பாடங்களை எல்லாம் இணையத்தின் வழி அனுப்பச் சொல்வதும் பள்ளிகள் தானே. பள்ளிகள் எல்லாம் சமூகத்தின் அங்கங்கள் தானே. தாயும் சேயும் உறவாடி பக்கத்தில் உட்கார்ந்து தொட்டு கொண்டு சொல்லி கொடுத்த காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. இவர்கள் எந்த காலத்தில் கிமுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ என்று தெரியவில்லை. எந்த தாய் தாலாட்டு பாடுகின்றாள்? எல்லாவற்றிற்கும்
அதானே ஆப்ல தானே பாட வைக்கிறீங்க.
செயலிகள், காணொலிகள்.
நீங்க வாங்க வாங்க.
ஆமா, செயலிகள், காணொளிகள் என்று குடும்பங்களின் மீது சமூகம்தான் தொழில் நுட்பம் தொழில் நுட்பம் என்று திணித்து விடுகின்றது. என்ன மனசிலாயோ எதிரணியினரே? புதுடெல்லியில் சமீபத்தில் காற்று மாசு அதிகரித்ததன் காரணமாக 1 முதல் 5 வகுப்பு வரை இணைய வகுப்புகள் தான் நடந்தன. இது சமீபத்தில் நடந்தது. கோவிட் தொற்றில் தான் தவிர்க்க முடியாதாக இருந்தது. குடும்பத்தில் இருப்பவர்களாம் பிள்ளைகள் பள்ளிக்கு போனால் போதும் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் சமூக சூழ்நிலைதான் நம்மை இந்த தொழில்நுட்பத்தில் ஆழ்த்தி விடுகின்றது.
எம்மணியை சேர்ந்த உமாவும் சிந்துஜாவும் சிறப்பாக சொன்னார்கள். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இப்பொழுது தொழில் நுட்பத்தில் மூழ்கி கிடக்க காரணம் சக அழுத்தம். சிந்துஜாவும் அதை குறிப்பிட்டார். முகநூல், யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்று சரணாகதி அடைந்து விடுகின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? வகுப்பில் ஒரு மாணவனுக்கு முகநூல் கணக்கு இல்லை என்றால் அவன் ஒதுக்கப்பட்டு விடுகின்றான். அந்த தொழில்நுட்பம் என்ற சுழலில் சிக்க வைத்து விடுகின்றது சமூக அழுத்தம். உலகத்தோடு ஒட்டி வாழ வேண்டும் அல்லவா? இப்பொழுதெல்லாம் ரீல்ஸ் போடுறாங்க பாருங்க. பல்லு தேய்ச்சா பாடுனா ரீல்ஸ்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாருங்க, அவங்க பல்லு விளக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆமா, ஓடுனா ரீல்ஸ், தூங்குனா ரீல்ஸ். பாம்பு தான் படம் எடுக்கும், இவங்க பாம்பா மாதிரி எப்போது படம் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறதோ என்று தெரியவில்லை. யூடியூபில் ஒருவர் ரசம் வைக்கிறார், இன்னொருவர் அதை பார்த்துவிட்டு அதிரசம், இதை பார்த்த மூன்றாம் அவர் விஷம் வைக்கிறார். இந்த விபரீத போக்கை என்னவென்று சொல்வது? வா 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 சிக்கலாம் என்று சமூகம்தான் தொழில்நுட்பத்தில் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது செயற்கை அறிவு என்ற AI வேறு. சமீபத்தில் அமெரிக்காவில் ஒரு சிறுவன் பள்ளி கணக்கு பாடங்களை AI இடம் கேட்டிருக்கிறான். அதுவும் வழியெல்லாம் சொல்லி விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றது. இந்த பையனுக்கு புரியவில்லை. மறுபடியும் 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 விளக்கத்தை கேட்டிருக்கிறான். உடனே AI நீ செத்துப்போ என்று அதிர்ச்சி தரும் செய்தியை கொடுத்து விட்டது. இதற்கு சமூகம்தானே காரணம். Thanks giving sale, Christmas sale என்று விதவிதமான பொருட்கள். தொழில்நுட்பம் என்பது எல்லாரும் சொல்லியது போல அலைபேசி மட்டுமல்ல, புதிய புதிய தொலைக்காட்சிகள், ஆப்பிள் அலைபேசிகள், புதிய மகிழ்வுந்துகள், குறிப்பாக தானியங்கி கார்களை எல்லாம் சந்தையில் விளம்பரம் செய்து அறிமுகப்படுத்தி இளையோரை வாங்க சொல்லி தூண்டுவது நிறுவனங்கள் தான். இந்த நிறுவனங்கள் தான் மூளை சலவை செய்கிறது என்றால், இந்த எதிரணி கூட குடும்பமே என்று சொல்லி நம்மை மூளை சலவை செய்ய பார்க்கின்றது. களவும் கற்றுமற என்பது பழமொழி. எதை பின்பற்றுகின்றார்களோ இல்லையோ, மலை உச்சியில் சென்று படம் எடுப்பது, நுனிக்கொம்பிலே தொங்கிக் கொண்டே எடுப்பது, இது போன்று ரயில் தண்டவாளத்தில் படுத்துக்கொண்டே இருப்பது. எந்த தாயாவது தந்தையாவது இது போன்று செய்வதை அவர்கள் ஆதரிப்பார்களா என்ன? சமூகத்தில் லைக்ஸ் வாங்க வேண்டும், அங்கீகாரம் பெற வேண்டும், அனைவருக்கும் விளம்பரமாக காட்ட வேண்டும் என்ற உந்துதலால் தான், தூண்டுதலால் தான் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள்.
நடுவர் அவர்களே, ஔவையார் மூதுரையில் அழகாக சொல்லியிருப்பார். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்தாடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி என்ற கருத்துதான் என்னுடைய நினைவில் பளிச்சிடுகின்றது. நாட்டில் பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலையில் அலைபேசி கையில் இருப்பதுதான் பாதுகாப்பு. ஏனென்றால் அவசர கால உதவிக்கு சில செயலிகள் எல்லாம் உதவும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இளைய தலைமுறை மட்டுமல்ல, முதிய தலைமுறையும் கூட தொழில்நுட்பத்தை கட்டாயம் கை கொள்ள வேண்டிய நிலைக்கு நம்மை தள்ளிவிட்டது சமூகம்தான் என்பதை உறுதியாக சொல்வேன். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பூமி உருண்டையே இந்த எதிரணி மறைக்கிறார்கள் என்றுதான் நினைக்கிறேன்.
என்னையே நீங்க பூமியவே சோத்துல மறைக்கிறீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மை நடுவர்களே, அவர்கள் பேச்சு அப்படித்தான் இருந்தது. பூமி உருண்டையே மறைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளில் செய்யத்தக்க அல்ல செயக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும் என்ற ஓர் அருமையான திருக்குறள் உள்ளது.
இருக்கும் இருக்கும், பேசுவாங்க பேச.
நீ செய்யக்கூடாததை செய்தால் தீங்கு, அதுபோல் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் தீங்குதான். எனவே இன்றைய நிலையில் இளைய சமூகம் தொழில்நுட்பத்தில் மூழ்கி கிடக்க குடும்பத்தை விட சமூகம்தான் பெரும்பாலான காரணம். அந்த சமூகம் இன்னும் அக்கறையுடன், விழிப்புணர்வுடன், பொறுப்புணர்வுடன் இருந்தால்தான் வள்ளுவர் சொன்ன அந்த தீங்கு நேராமல் இருக்கும் என்று சொல்லி, எம் அணி மண் அதிர வெற்றி பெறும், எதிரணி மண்ணை கவ்வும் என்று நல்ல தீர்ப்பை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடடடா, எங்க எதிரணி மண்ணை கவ்வும் அப்படின்னு சொல்லி.